அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய கடன் வாங்கி வச்சிட்டோம். எப்படி கடனை திருப்பி அடைக்கிறதுன்னு தெரியல. போதிய வருமானம் இல்லை, பொருளாதார வசதி இல்லை, வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோன்னே தெரியாத ஒரு வருத்தமான கவலைக்கிடமான சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த ஒரு துஆவை மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த இந்த ஒரு துஆவை மட்டும் காலையிலும் மாலையிலும், காலையில் ஃபஜ்ருக்கு பின்னாடி ஃபஜ்ர் தொழுதுட்டு, மாலையில் மகரிபுக்கு பின்னாடி மகரிப் தொழுதுட்டு தொடர்ச்சியாக ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வழி மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய முழுமையான கடன் சுமையிலிருந்து நமக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த செய்தி அபூ தாவூதுல பதிவாகி இருக்கிற சஹீஹான ஹதீஸ்லேருந்து நமக்கு கிடைக்குது. இது அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை அல்லாத நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. பள்ளிவாசலுக்கு வந்து பார்த்தா அங்கே அபூ உமாமாங்கிற ஒரு அன்சாரி சஹாபி உட்கார்ந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை நோட் பண்ணி அந்த சஹாபியை வரவழைக்கிறாங்க. அந்த சஹாபிகிட்ட கேட்குறாங்க, என்ன தொழுகை அல்லாத நேரத்தில் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களே, என்ன காரணம்னு கேட்கும்போது அது அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கேன், கவலையில் இருக்கேன், எனக்கு நிறைய கடன்கள் இருக்குது யா ரசூலல்லாஹ், அதை பற்றிய ஒரு வருத்தத்தில் தான் கவலையில் தான் நான் இங்கே பள்ளிவாசலில் உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, உங்களோட எல்லா கடனும் அடையிறதுக்கு நான் ஒரு துஆவை ஓதித்தரவா, சொல்லித்தரவா, அந்த ஒரு துஆவை மட்டும் காலை மாலை ஓதிட்டு வாங்கன்னு கேட்கும்போது அது அபூ உமாமா ரலியல்லாஹு கண்டிப்பாக சொல்லித்தாங்க யா ரசூலல்லாஹ்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை ஓதி கொடுக்குறாங்க. இந்த துஆவை கொஞ்ச நாள் ஓதிட்டு கொஞ்ச நாளே அந்த அபூ உமாமா ரலியல்லாஹு ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க, இந்த ஒரு துஆவை மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த இந்த ஒரு துஆவை மட்டும் நான் காலை மாலை தொடர்ச்சியாக ஓதிட்டு வந்தேன். அதற்கு பின்னாடி கொஞ்ச நாள்லேயே என்னோட முழுமையான கடனில் இருந்து அல்லாஹு தஆலா எனக்கு முழுமையான விடுதலையை கொடுத்தான், என்னுடைய எல்லா கடன்களுமே அடைஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த துஆ என்னன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால்.
நான் கவலை துக்கத்தை விட்டும் உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். இயலாமை சோம்பேறித்தனத்தை விட்டும் உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். கோழைத்தனம் கஞ்சத்தனத்தை விட்டும் உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். நான் கடன் சுமையில் மூழ்குவதை விட்டும் மக்கள் என் மீது அடக்குமுறை செலுத்துவதை விட்டும் உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த துவாவுக்கான பொருளாக இருக்குது. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வஃபாத்தாகக்கூடிய சமயத்தில் எவ்வித கடன் சுமையும் இல்லாத நிலையில் வஃபாத்தாகி ஈருலக வெற்றி பெறும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நாம் நேசிப்பவர்களுக்கும் நம்மை நேசிப்பவர்களுக்கும் கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.